திண்டுக்கல்லில் வட்டார கல்வி அலுவலரை முற்றுகையிட்டு தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திண்டுக்கல்லில் உள்ள வட்டார கல்வி அலுவலகத்தில் தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர்கள் கூட்டணி சார்பில் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் தலைமை ஆசிரியர்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் குறுஞ்செய்திகள் அனுப்புவதை வரைமுறைப்படுத்த வேண்டும், ஆசிரியர் விரோத போக்கை கைவிட வேண்டும் என வலியுறுத்தி வட்டார கல்வி அலுவலரை முற்றுகையிட்டு 100க்கும் மேற்பட்டோர் தர்ணாவில் ஈடுபட்டனர். அதனையடுத்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக வட்டார கல்வி அலுவலர் தெரிவித்ததை அடுத்து ஆசிரியர்கள் தங்களது போராட்டத்தை கைவிட்டனர்.
மாநகரத்தினுடைய வட்டாரக்கல்வி அலுவலகம் என்பது இங்கே செயல்பட்டு இருக்கு. அவங்களுக்கு கீழே வந்து ஒரு 44 பள்ளிகள் செயல்பட்டு இருக்கு. அதில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள், அந்த வாட்ஸ்அப்பில் தலைமை ஆசிரியர்களுக்கு தகவல் சொல்லுவது, ஆசிரியர் விரோத போக்காக இருப்பது போன்ற சம்பவங்கள் நடைபெற்றது. அது சம்பந்தமாக இன்றைக்கி வட்டார கல்வி அலுவலரை சந்தித்து தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் சார்பாக நாங்கள் இன்றைக்கி ஒரு முற்றுகை போராட்டம் மாதிரி வச்சுருந்தோம். அந்த வாட்ஸ்அப் குழுக்களை முறைப்படுத்திட்டாங்க. இனி ஆசிரியர்களை வந்து அலுவலகத்துக்கு பயன்படுத்த மாட்டோம் அப்படிங்கிற உத்தரவாதத்தை மதிப்புமிகு திண்டுக்கல் மாவட்ட கல்வி அலுவலர் அவர்கள் உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க.